அறந்தாங்கியில் அதிமுக பூத் கமிட்டி நிர்வாகிகள் பயிற்சி கூட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் தனியார் திருமண மண்டபத்தில் அறந்தாங்கி அதிமுக தெற்கு ஒன்றியம் மற்றும் நகர கழகம் சார்பில் அதிமுக பூத் கமிட்டி நிர்வாகிகள் பயிற்சி கூட்டம் நடைபெற்றது. தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. இதனால் தமிழகத்தில் உள்ள முக்கிய கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளன. அதே சமயம் அதிமுக கட்சியினர் ஒவ்வொரு தொகுதிகளிலும் ஊராட்சி ஒன்றிய, பேரூர், மாவட்டம் நிர்வாகிகளை எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலுக்கு தயார்படுத்தி வருகின்றனர். இதன் அடிப்படையில் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியில் உள்ள பூத் கிளை கழக, நகர கழக நிர்வாகிகளுக்கான பயிற்சி கூட்டமானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இக்கூட்டத்தில் அதிமுக மாவட்ட செயலாளர் வைரமுத்து மற்றும் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி பொறுப்பாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் பூத் கமிட்டி நிர்வாகிகள் எவ்வாறு விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும் என அவர்களுக்கு தக்க ஆலோசனைகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அறந்தாங்கி அதிமுக தெற்கு ஒன்றிய கழக செயலாளரும் முன்னாள் அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றிய பெரும் தலைவருமான PM Periyasamy மற்றும் அறந்தாங்கி நகர கழக செயலாளர் ஆதி மோகனகுமார் ஆகியோர் செய்திருந்தனர்.
நமது மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அருமை அண்ணன், நம்முடைய தொகுதியினுடைய பொறுப்பாளர், நம்ம தொகுதி
பிஎல்ஓ வந்து எஸ்ஐஆர் இதை வந்து டிஎம்கே இருக்கு. வெளி தோல்வுக்கு அவங்க வந்து பெரும்பான்மை வாக்குகளை பிரிக்கிறாங்க, பிடிக்கிறாங்க அப்படிங்கிறது சும்மா பண்றாங்க. பண்ணிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நிலைய முகவர்கள் வந்து இந்த பூர்த்தி ஏசல் ஒவ்வொருத்தரும் யாரை போட்டிருக்காங்களோ அவங்க வந்து இப்போ டிஎம்கேங்கிறவங்க அந்த பிஎல்ஓ அதிகாரியோட போயிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் எதுல என்ன பார்க்கணும்னா நம்ம ஆளுங்க என்ன சரியா போகல, ஆனால் அவன் எதுக்குறான் கோர்ட்டில், சுப்ரீம் கோர்ட்டில் போட்டிருக்கான் டிஎம்கே. ஆனால் நீங்கள் ஃபுல்லாக போகிறது அவன் தான் போகிறான். இந்த பிஎல்ஓ அலுவலகத்துல இருந்து அவன் பாரத்தை வாங்கிக்கிறதுனால ஒருத்தருக்கு வந்து பிஎல்ஏ 2 இப்போ நீங்கள் இருக்கீங்களா இந்த பொறுப்பாளர், உங்களுக்கு 50 பாடம் கொடுக்கலாம். அவங்க அதிகாரிகளை பார்க்குறது அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதில் யார் விடுபடுறது எங்களை கேட்கணும்னா நம்ம சேர்த்துக்கலாம். அந்த லிஸ்ட்லேருந்து அவர் பேரை பார்த்து போட்டுக்கலாம். அதில் யார் விடுபட்டு எல்லாருக்கும் இருக்குன்னா சேர்த்துக்கலாம். அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அவ்வளோதான்.